இந்த வீடியோவில் பொது தமிழில் important questions தான் பார்க்க போகிறோம். அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று கூறியவர் திருமூலர், மாணிக்கவாசகர், திருவள்ளுவர், திருநாவுக்கரசர். இதில் 4 ஆப்ஷன்லையும் எது கரெக்டான ஆப்ஷனோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இயற்கையோடு இணைந்த வாழ்வினை மேற்கொண்டோர் டேஸ் ஆவார் தமிழர். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் என்ற பாடலடி இடம்பெறும் நூல் எதுனா திருவாசகம். உலகம் உருண்டை என மேலை நாட்டினர் உறுதி செய்த காலம் என்ன அப்படின்னா 16ஆம் நூற்றாண்டு. திருவாசகம் மூலம் தமிழரின் டேஸ் அறிவு வெளிப்படுகிறதுனா வானியல். உலவு எனும் அடிச்சொல் மூலம் பிறந்த சொல் டேஸ் ஆகும் அப்படின்னா உலகம். கற்றுதல் எனும் பொருளை உணர்த்தும் சொல் டேஸ் ஆகும் உலவு. ஞால் எனும் அடிச்சொல்லால் உருவான தமிழ் சொல் என்னன்னா ஞாலம். வரிது நிலையிய காயம் எனும் பாடலடி இடம்பெறும் நூல் எதுன்னா புறநானூறு. வரிது நிலையிய காயம் என்பதன் பொருள் டேஸ் ஆகும்னா வானில் காற்று இல்லா பகுதி. வலவன் ஏவா வானூர்தி எனும் தொடரால் உணரப்படும் பொருள் வானூர்தி. வலவன் ஏவா வானூர்தி எனும் தொடர் இடம்பெறும் நூல் என்னன்னா புறநானூறு. தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த எனும் பாடலடி இடம்பெற்ற நூல் என்ன பதிற்றுப்பத்து. எந்திர யானை பற்றி குறிப்பிடும் தமிழ் காப்பியம் எது அப்படின்னா பெருங்கதை. அந்த கேணியும் எந்திர கிணறும் பற்றி குறிப்பிடும் நூல் எதுனா பெருங்கதை. ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பின் இலங்கு கதிர் விடுவும் நலங்கெழு மணிகளும் எனும் தொடர் இடம்பெறும் நூல் என்னன்னா சிலப்பதிகாரம். செம்மண் என்பது டேஸ் அடிப்படையிலான வகைப்பாடு ஆகும் நிறம். வயவா களரணையர் கல்லாதவர் எனும் திருக்குறள் மூலம் உணரப்படும் நிலம் டேஸ் களர் நிலம். செம்புல பெயல் நீர் போல எனுமடி இடம்பெறும் நூல் குறுந்தொகை. அகல்வயல் பொழிந்தும் உருமிட துதவா டேஸ் ஆகும்னா உவர் நிலம். என்னன்னா உவர் நிலம்.
அணுவை பிளக்கவும் சேர்க்கவும் முடியும் என உரைத்தவர் டேஸ் ஔவையார். ஓர் அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன என்ற பாடலை பாடியவர் கம்பர். நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் என்று கூறியவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் என்று பாடியவர் திருமூலர். தமிழரின் அறுவை மருத்துவம் பற்றி பேசும் நூல் எது அப்படின்னா கம்பராமாயணமும் மணிமேகலையும். ஏயும் பியும் சரி. அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.